தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரத்தை பார்த்தோம். தொடர்ந்தும் ஆறாவது அதிகாரம் முதலாவது வசனம். அந்நாட்களில் சீசர்கள் பெருகின போது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாட விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். அங்கே சீசர்கள் அதிகம் அதிகமாக அங்கே சில பிரச்சனைகள் அந்த இடத்துல, அந்த சபையில, அந்த கூட்டத்துல, அந்த ஐக்கியத்துல வருவதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்பொழுது பன்னிருவரும் சீசர் கூட்டத்தை வரவழைத்து, நாங்கள் தேவ வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது தகுதியல்ல. இவங்க அங்க தங்களுடைய ஆட்கள் சில சரியாக கவனிக்கப்படலைன்னு ஒரு பிரச்சனை வரைக்க இவங்க அப்போஸ்தலர் சொல்றாங்க, எல்லாரையும் கூப்பிட்டு, நாங்க தேவ வசனத்தை போதியாம பந்தி விசாரணை செய்வது தகுதி அல்ல. அது இந்த நேரத்துல நாங்க செய்கிற வேலை அல்ல, அதற்கு நாங்கள் அழைக்கப்படவும் இல்லை. அதைவிட முக்கியமான பெரிய வேலைக்கு தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே மூன்றாவது வசனம், ஆதலால் சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற ஏழு பேரை உங்களை தெரிந்து கொள்ளுங்கள், அவர்கள் இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம். என்ன, இந்த பந்தி விசாரணை வேலையை நாங்க, அது எங்களுடைய வேலை கிடையாது. ஆனாலும் அந்த வேலையை செய்வதற்கு அங்க பேதுருவும் யாக்கோப்பும் யோவானும் அப்போஸ்தலர்களும் பிரச்சனை என்று வந்தவுடன் அங்கு அந்த இடத்திலே ஒரு தலை ஒருவரை நியமிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைமை வந்தவுடன் அவர்கள் தங்களுக்கு பிரியமானவனை அங்க வைக்கல, தங்களுக்கு அதிகம் கொடுக்கிறவனை அங்க வைக்கல, அவங்களுக்கு பின்னால் எப்பயும் பால் பிடிச்சு கொண்டு திரிகிறவனை அங்க வைக்கல. எப்படியாக முடிவுகள் எடுத்தார்கள் அப்போஸ்தலர் ஊழியத்துல என்பதைத்தான் பார்க்கிறோம் நாங்க. இந்த நாட்கள்ல நாங்க எடுக்கிற முடிவுகள் எப்படியாக இருக்கிறது, நாங்கள் செய்கிற நாங்க தெரிவு செய்கிற முறைகள் எப்படியாக இருக்கிறது, அங்கே அப்போஸ்தலர்கள் அவர்கள் எப்படியாக ஒரு பிரச்சனையை கையாளுகிறார்கள் என்று பாருங்க. பந்தி விசாரணைக்கு கூட அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல அப்போஸ்தலர் காலத்துல பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிறவங்களைத்தான் தெரிவு செய்தாங்க. பந்தி விசாரிப்பதற்கும் பரிசுத்த ஆவியினால நிறைந்து ஞானமுள்ள நற்சாட்சி பெற்ற ஒருவரைத்தான் தெரிவு செய்தாங்க. தங்களுக்கு பிரியமானவர் அல்ல, தங்களுக்கு எப்பொழுதும் வால் பிடிக்கிறவர் அல்ல, தங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறவர் அல்ல, அல்லது இந்த உலகத்துல ஒரு பெரிய இடத்துல இருக்கிறவர் அல்ல. நானும் நீங்களும் இந்த நாட்கள்ல சபையில ஒரு ஊழியத்துக்கு, ஒரு காரியத்துக்கு ஒருவரை தெரிவு செய்யும் போது எந்த அடிப்படையில் தெரிவு செய்கிறோம் யோசிக்கணும். அப்போஸ்தல ஊழியம் இல்லையே, இதான் காரியங்கள். நாங்க தெரிவு செய்யறதுக்கும் அவர்கள் தெரிவு செய்யறதுக்கும் அநேக வித்தியாசங்கள் உண்டு. அவங்க ஆண்டவருக்கு பிரியமானது செய்தாங்க, நாங்க எங்களுக்கு பிரியமானது செய்கிறோம். இதான் வேற ஒன்று சுருக்கமா சொல்ல போனா. ஆகவே என்னுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில இந்த நிலைமைகள் மாற்றப்பட ஆவியானவர் தொடர்ந்து உங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.